அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் ரிசுக்கை பரக்கத்தாக இழுத்து வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரு நம்ம எல்லோருக்குமே தெரியும், சின்ன பிள்ளைகளுக்கு கூட தெரியும். ஆனால் இந்த திக்ருக்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. ஆனால் நம்மள பலருமே இதை ஒரு வஜீஃபாவாக நம்ம எடுத்துக்கிறது கிடையாது. இது ரொம்ப சாதாரணமாக நம்ம கடந்து போயிடுறோம். ஆனால் இது பல நபர்களுடைய வாழ்க்கையில் அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிற வஜீஃபாவை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் முயற்சி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு வருடத்தில் நீங்கள் பணக்காரராகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த வஜீஃபா எப்படிப்பட்டது அப்படின்னா, அல்லாஹினுடைய கருணையையும் ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் நம்மிடம் இழுத்து வரக்கூடிய ஒரு வஜீஃபா. இன்றைக்கு நம்மள பலருடைய நிம்மதி தொலைகிறதுக்கு காரணம் எது அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த பணம் தான். நிறைய பேருடைய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதும் இந்த பணம் தான். இன்னும் நேற்று கூட ஒரு சம்பவம் நடந்தது. அதாவது என்கிட்ட ஒரு வயதான அம்மா பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, எனக்கு 65 வயசாச்சுமா, ஆனாலும் எனக்கு நிம்மதி இல்லை, கடனால் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறேன். நான் வந்து அல்லாட்ட போகும்போது இந்த கடன் எல்லாம் போனால் எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த பணம் தான் அத்தனைக்குமே ஒரு காரணமாக இருக்குது. அப்படிப்பட்ட பணத்தை நமக்கு யார் தருவா அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தான் தருவான். அப்படிப்பட்ட ரிசுக்கை அல்லாஹ்விடமிருந்து பெற்று தர்றதுக்கு நமக்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. அதில் இது ரொம்ப ரொம்ப இலகுவான ஈஸியான ஒரு வஜீஃபா. இன்ஷா அல்லாஹ் இந்த வஜீஃபாவை இன்றிலிருந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஒரு வருடத்தில் அல்லாஹ் உங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவான். உங்களுடைய தொழில்களில், உங்களுடைய வியாபாரத்தில், கடைகளில், உங்களுடைய வீட்டில் அல்லாஹ் தாலா பரக்கத்தை மூளையில் குவிக்க செய்யக்கூடிய அளவிற்கு கொட்டுவான். அந்த அளவு ஒரு வஜீஃபாவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான வஜீஃபா. அது என்ன, அதை வந்து நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். மேலும் இதனுடைய ஒரு சிறப்பை மட்டும் நான் சொல்கிறேன். ஒரு முறை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்விடத்தில் சொன்னாங்களாம், இந்த ஃப்ரௌனை அழிச்சிட்றா அல்லாஹ், என்னால் அவன் பண்ணுற கொடுமைகளை தாங்க முடியல அப்படின்னு சொல்லும்போது அப்போ அல்லாஹ் சொன்னானா, மூசாவே, நீங்கள் அவனுடைய உள்ளத்தை பார்க்குறீங்க, ஆனால் நான் அவனுடைய வீட்டினுடைய முகப்பில் என்ன எழுதியிருக்கான்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னானா. அப்போது அந்த ஃப்ரௌனுடைய வீட்டு வாசற்படியில் என்ன எழுதி இருந்தது அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிற இந்த வாசகத்தை தான் ஃப்ரௌன் எழுதி வச்சிருந்துருக்கிறான், அவனுக்கே தெரியாமல். அப்போது அல்லாஹ் சொன்னானா, என்னுடைய திருப்பெயர்களை நான் பார்க்கும்போதெல்லாம் என்னுடைய கருணையின் உள்ளம் என்னுடைய கரங்களை தடுத்து நிறுத்துது அப்படின்னு அல்லாஹ் சொன்னானாம். அப்படி ஒரு கொடிய மிக மோசமான ஒரு அரசனை கூட அல்லாஹ் தாலா ரொம்ப இரக்கமான ஒரு குணத்தோடு தான் பார்க்குறான். அந்த அல்லாஹினுடைய இரக்கத்தை கொடுக்கக்கூடியது இந்த வார்த்தை தான். இந்த வார்த்தையை மட்டும் நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு தேவையானதை எல்லாத்தையுமே அல்லாஹ்விடமிருந்து நம்ம அடைந்து கொள்ள முடியும். அதுதான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதில் அல்லாஹ்வினுடைய மிகச்சிறப்பான 2 திருநாமங்கள் இருக்குது. இதை கட்டாயம் நம்ம தஸ்பீஹ் போல் நம்ம ஓதலாம். அதற்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. அதில் ஒரு வஜீஃபாவை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வஜீஃபாவை நீங்கள் காலையில் சூரியன் உதயம் ஆகும்போது அதற்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டு நீங்கள் பிஸ்மில்லா 300 தடவை, பெருமானாரின் மீது சலவாத் 300 தடவை நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா நமக்கே தெரியாத விதத்தில் வருமானத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவானா. இன்ஷா அல்லாஹ் ஒரு வருடத்துக்குள்ள இந்த அமலை செய்யக்கூடிய நபர் பணக்காரராக மாற்றப்படுவார் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே யாரெல்லாம் பணத்திற்கு கஷ்டப்படுறீங்களோ, இன்னும் கடனால் கஷ்டப்படுறீங்களோ, இன்னும் அவசரமான ஒரு பண தேவையில் இருக்கீங்களோ, இந்த வஜீஃபாவை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் காலை பொழுதுல செஞ்சுட்டு வாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பரக்கத்தின் வாசல்களை திறந்து வைப்பான். மேலும் இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் மற்றும் தௌபா கிதாப் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி இப்போவே ஆர்டர் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.